அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தின் போது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. இந்த தாக்கமானது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. அதிலும் சந்திர கிரகணத்தின் போது நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது. பொதுவாக கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து விசேஷ நாட்களில் சில விஷயங்கள், அதாவது திதி நாட்களில் இந்த மாதிரி வந்து மாற்றம் ஏற்படும் போது அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் கிரகணம் அப்படிங்கிறத வந்து சொல்லவே வேண்டாம். ஏன்னா கிரகணம் அப்படின்னாலே நமக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள், பயங்கள் இருக்கும். ஏன்னா கிரகணங்கிறதே வந்து ஒரு தோஷ நாள் தான். அந்த நாள் வந்து நமக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படின்ற ஒரு அச்சம் ஒரு புறம் இருந்தாலும், இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க பெற போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ஏற்படும். அந்த வகையில் இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது சில பல விஷயங்களை விபரீதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் தாங்க அமைந்திருக்கிறது. அதனால துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சில விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்களை துரதிருஷ்டமும் தங்களுக்கு ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால முதலீடுகள் விஷயத்திலையோ அல்லது பண பரிவர்த்தனைகள் விஷயத்திலையோ இல்லை பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையோ வந்து கொஞ்சம் உஷாராக ப இருக்க பாருங்க. அதே சமயம் செலவினங்கள்லையும் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து நீங்கள் முதலீடுகளில் இருக்கீங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு சில விஷயங்களில் வந்து முதலீடு செய்திருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து ஓரளவுக்கு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து பணியிடத்தில் உத்தியோகஸ்தர்கள் வந்து சற்று கவனமாக இருக்கணுங்க. யாருடனும் சண்டை எடுத்து விடாதீங்க.
கொஞ்சம் கூடுதல் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா உத்தியோகம் சார்ந்த விஷயங்களாகட்டும் இல்லை பணியிடம் அலுவலகம் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சக பணியாளர்கள் மத்தியில வந்து சண்டை சச்சரவுகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல கைகலப்பாகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு விவாதம் சண்டை பிரச்சனை ஏற்படுதுன்னா அது ஆரம்பத்திலேயே தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுல கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் செரிமான பிரச்சனைகளால அவதிப்பட நேரிடலாம். இந்த காலம் கொஞ்சம் வந்து சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தொழில் ரீதியா கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. இருந்தாலும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. வணிகர்கள் நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. நிதி ரீதியா சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற செலவுகளை செய்யறதை மட்டும் இந்த காலத்துல தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தலை மற்றும் கண்கள் ஆரோக்கியத்துல வந்து சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்துல வந்து உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்க வாய்ப்பே கிடையாது, இதெல்லாம் நம்ம தலையெழுத்துல இருக்கவே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில உங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்காக நீங்க கொஞ்சம் காத்திருங்க. கண்டிப்பா அதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளையும் இந்த காலத்துல நீங்க சந்திக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்பிக்கை, தன்னம்பிக்கை இது எல்லாமே சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. புது புது நண்பர்கள் கிடைப்பாங்க, புது புது உறவுகள் கிடைப்பாங்க. இருந்தாலும் புதிதாக அறிமுகமாகக்கூடிய எந்த ஒரு நபர்கள் இடத்துலையோ உறவுகள் இடத்துலையோ அதிகபட்சமான பேச்சுக்கள், அதாவது வந்து உங்களுடைய ரகசியங்கள், குடும்பமாகட்டும் தொழிலாகட்டும் இல்லை எதிர்கால திட்டங்கள் ஆகட்டும், இந்த மாதிரி எது இப்போ சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ வந்து ரொம்ப வெளிப்படையாக வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. எப்பொழுதும் போல நீங்கள் சாதாரணமான ஒரு நட்பு உணர்வோடையே பழக பாருங்க. ரொம்பவும் வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து உத்தியோகஸ்தர்களுக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுல வந்து கொஞ்சம் இழுபறி நிலை காணப்பட்டாலும் விரும்பிய இடமாற்றம் இந்த காலத்துல கிடைக்க வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலத்துல வந்து திருமணம் சார்ந்த வரன் அமைகிறது, திருமணம் ரொம்ப காலமா தள்ளி போயிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த நேரத்துல முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்துல திருமண வரன் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.
அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மறையான சிந்தனையோடு செயல்பட பாருங்க. கெட்டது நடந்துருமோ, இது நடந்துருமோ, அது நடந்துருமோ அப்படின்னு எதிர்மறையான சிந்தனைகளை முற்றிலுமா தவிர்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்பவும் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறவு தொடர்பா சில முக்கியமான முடிவுகளை இந்த காலகட்டத்துல எடுப்பீங்க. அந்த முடிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினருடன் பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள் இனிமையானதாகவும் ஆச்சரியங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். தங்களுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க நீங்க முயற்சி செய்ய வேண்டியது அவசியங்க. அதே போல காதல் தொடர்பான விஷயத்துல பிறரின் ஆலோசனை தொந்தரவு தரலாம். தங்களின் முடிவுகள்ல பிறரின் தலையீடுகளை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட முயற்சி பண்ணுங்க. தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா காதல் துணைக்கு மதிப்பளிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அவர்களுக்கும் மதிப்பளித்து பரிந்து பேச வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தொழில் தொடர்பா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படி இல்லைன்னா முடிவுகள் ஓரளவுக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். தங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்ப வாழ்க்கைக்கு சரியான நேரத்தை நீங்க ஒதுக்க வேண்டியது அவசியங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை மற்ற விஷயங்கள் முக்கியமோ அதே அளவுக்கு குடும்பமும் முக்கியம். அதே மாதிரி குடும்பமும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி உங்களுடைய வேலைகள் பணியிடமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டையும் நீங்க விட்டு கொடுக்க கூடாது. சரிசமமா நீங்க வளர்க்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது பெருசு அதை விடுறது, அதுதான் முக்கியம் இதை விடுறது அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ரெண்டுத்தையும் வந்து சமநிலைப்படுத்த வேண்டியது முக்கியம் அப்படின்றதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து பணிச்சுமை வந்து அதிகமாக தாங்க இருக்கும். ஆஹ் பணிச்சுமை அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால குடும்பத்தினரை கவனிக்க முடியாத சூழல் பலருக்கும் இருக்கலாம். அதனாலதான் சொன்னேன் உங்களுடைய குடும்பத்தையும் கவனிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு. இந்த காலகட்டத்துல வியாபாரம் தொடர்பா சில நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களின் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் ரீதியா முன்னேற்றம் ஏற்படலாம். புதிய இயந்திரங்கள் வாங்குறது, வாகனங்களை வாங்குறது போன்ற விஷயங்கள் நடைபெறலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா சில அலைச்சல்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். என்றோ செய்த முதலீடு இன்று உங்களுக்கு பலன் தரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி தங்களுக்கு வந்து பல விதங்கள்ல பணம் வந்து சேர வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் வரிசை கட்டும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவினங்கள் விஷயத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. சில நாட்களா நீங்க சந்தித்து வரக்கூடிய பணம் தொடர்பான கருத்து வேறுபாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக்க ஆரம்பிச்சிடுங்க. அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி சில சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தை விரிவாக்குறது தொடர்பா செலவுகள் அதிகரிக்கலாம். வர்த்தக ரீதியான பயணங்களை மேற்கொள்வீங்க. தங்களின் லாபம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அது ஆக்கப்பூர்வமான பணிகள்ல முதலீடு செய்வீங்க. தான தர்மங்கள், இதுல வந்து ஆர்வம் வந்து தங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய ஆரோக்கிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பாக ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களா தொந்தரவு தந்த சில உடல் நல பிரச்சனைகள் தீருங்க. மூட்டு வலி, காய்ச்சல் போன்ற விஷயங்கள்ல இருந்து விடப்படுவீங்க. தோல் சார்ந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் கவனமாயிருங்க. தங்களின் உடல் நலனை மேம்படுத்த உடலை கட்டுக்கோப்பாக வைப்பதற்காக நீங்க வந்து ஜிம்ல சேர வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வந்து சர்க்கரையை தவிர்த்து காய்கறி, பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பெருமளவுல பார்த்தோம் அப்படின்னா நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். புது புது சிந்தனைகள் எழ வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி யாரிடமும் வந்து வாக்குவாதத்திலேயோ அல்லது விவாதங்கள்லையோ ஈடுபடாதீங்க. குறிப்பா காதல் விஷயத்துல பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறதோடு விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.